சரி, இந்தியாவில் எங்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ துறைமுகங்கள் இருக்குது, எந்தெந்த மாநிலத்தில் துறைமுகங்கள் துறைமுகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு துறைமுகம் இருக்கணும், அதாவது ஒரு ஹார்பர் இருக்கணும் அப்படின்னா அந்த மாநிலத்தில் கண்டிப்பாக கடல் இருக்கணும். சரி, அப்போ இந்தியாவில் எந்தெந்த ஸ்டேட்ஸில் எல்லாம் கடல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஞாபகம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு இந்தியாவில் அரேபியன் சி, அதாவது அரேபியன் சீயை ஒட்டின ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். குஜராத், குஜராத்தில் கடல் இருக்குது. அடுத்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் கடல் இருக்குது. அடுத்து கோவா, கோவாவில் கடல் இருக்குது. அடுத்து கர்நாடகாவில் கடல் இருக்குது. அப்புறம் கேரளாவில் கடல் இருக்குது. ஸோ அரேபியன் சீல குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளாவில் கடல் இருக்குது. அடுத்து பே ஆஃப் பெங்கால் எடுத்துக்கலாம். பே ஆஃப் பெங்காலில் என்னென்ன ஸ்டேட்ஸ் இருக்குது? தமிழ்நாடு, இங்கே தமிழ்நாட்டில் கடல் இருக்குது. ஆந்திர பிரதேஷ் இருக்குது, ஆந்திர பிரதேஷில் கடல் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரிசா, ஒரிசாலையும் கடல் இருக்குது. அதுக்கு அடுத்து வெஸ்ட் பெங்கால், இங்கேயும் கடல் இருக்குது. இது போக அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் ஐலாண்டு இருக்குது. இந்த ஐலாண்ட்லேயும் கடல் ஒட்டி இருக்கு இல்லையா? ஸோ இந்த கடல் இருக்கிற பகுதியில் எல்லாமே ஹார்பர்ஸும் இருக்குது. சரி, இப்போது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எவ்வளோ எவ்வளோ ஹார்பர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குஜராத்துக்கு வருவோம். குஜராத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரே ஒரு இன்டர்நேஷ்னல் ஹார்பர் தான் இருக்குது. சின்ன ஹார்பர்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் இன்டர்நேஷ்னல் ஹார்பர் ஒரே ஒரு ஹார்பர் தான் இருக்குது. அது கண்ட்லா ஹார்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட்லாவில் கண்ட்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. இது நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு கல்ஃபில் இருக்குது. கல்ஃப்னா மூணு சைடு லேண்டு, ஒரு சைடு கடல், அப்படி இருக்கிற அதை தான் கல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கல்ஃபில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் மும்பையில் தான் ஹார்பர் இருக்குது. மும்பையில் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஹார்பர் இருக்குது. ஒன்று வந்து மும்பை போர்ட்டு, என்ன ஒன்று ஜவஹர்லால் நேரு போர்ட்டு. இந்தியாவில் இருக்கிற நிறைய இறக்குமதிகள் மும்பையில் தான் நடக்குது. அதனால மும்பையில் ரெண்டு போர்ட் வச்சுருக்காங்க. இங்கே தான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் முக்கியமான இறக்குமதி ஏற்றுமதிகள் எல்லாமே இந்த மும்பை போர்ட்டில் தான் நடக்குது. அடுத்து கோவாவில் பார்த்தீங்கன்னா கோவாவில் ஒரே ஒரு ஹார்பர் தான் இருக்குது, மர்ம மர்ம கோவா ஹார்பர், அது கோவாவில் இருக்குது. அடுத்து கர்நாடகா, கர்நாடகாவில் நம்மளுக்கெல்லாம் ஃபேமஸாக தெரிஞ்ச மங்களூர், மங்களூரில் வந்து கர்நாடகாவில் ஹார்பர் இருக்குது. ஸோ குஜராத்தில் ஒரு ஹார்பர், மகாராஷ்டிராவில் ரெண்டு ஹார்பர், கோவாவில் ஒரு ஹார்பர். அடுத்து கேரளா, கேரளாவில் ரெண்டு ஹார்பர் இருக்குது. ஒன்று வந்து கொச்சினில் இருக்குது, என்ன ஒன்று விழிங்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ விழிங்கம் ஹார்பர் வந்து இப்போ மேலே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, விழிங்கம் இன்டர்நேஷ்னல் ஹார்பர். நான் சொல்கிறது எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஹார்பர் தான். அப்போ அரேபியன் சீல பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் ஒன்று, குஜராத்தில் ஒன்று, மகா மும்பையில் ரெண்டு, அதுக்கப்புறம் கோவாவில் ஒன்று, அப்புறம் கர்நாடகாவில் மங்களூரில் ஒன்று, அதுக்கப்புறம் கேரளாவில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் ஏழு ஹார்பர் இந்த அரேபியன் சீ சைடு இருக்குது. அடுத்து இப்போது தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மூணு ஹார்பர் இருக்குது. ஒன்று தூத்துக்குடியில் இருக்குது, தூத்துக்குடி ஹார்பர். அடுத்து சென்னையில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஹார்பர் இருக்குது. ஒன்று சென்னை போர்ட் ஒன்று இருக்குது, இன்னொன்று எண்ணூர் போர்ட் இருக்குது. ஸோ எண்ணூர் போர்ட் பார்த்திங்கன்னா அது ஒரு ப்ரைவேட் போர்ட்டு, ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் ஷேர் இருக்கனால அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா மூணு ஹார்பர் இருக்குது. அடுத்து ஆந்திர பிரதேஷ், ஆந்திர பிரதேஷில் விசாகப்பட்டினத்தில் ஒரு ஹார்பர் இருக்குது. ஸோ விசாகப்பட்டினம் ஆந்திராவுக்கு ஒரே ஒரு ஹார்பர் தான். அடுத்து ஒரிசாவில் பார்த்திங்கன்னா பாரத்வீப் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ஹார்பர் இருக்குது. பா ஒரிசாலையும் ஒரு ஹார்பர் தான். வெஸ்ட் பெங்காலில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஹார்பர் இருக்குது. ஒன்று வந்து வெஸ்ட் பெங்கால் போர்ட்டுன்னே ஒன்று இருக்குது, இன்னொன்று ஹல்டியா போர்ட் அப்படின்னு ஒன்று, அது ஹூக்ளி ரிவரில் இருக்குது. அதாவது கங்காலேருந்து பிரிஞ்சு வர ஒரு நதி தான் ஹூக்ளி. அந்த ஹூக்ளி ரிவரில் இருக்கனால அது ஹூக்ளி ரிவர் போர்ட். அதுக்கப்புறம் அந்தமான் அண்ட் நிக்கோபாரில் ஒரு போர்ட் இருக்குது, ஆனால் அதை இப்போ இன்டர்நேஷ்னல் போர்ட் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ அரேபியன் சீல பார்த்தீங்கன்னா அப்போ நம்மளுக்கு ஏழு ஹார்பர் இருக்குது. குஜராத்தில் ஒன்று, மும்பையில் ரெண்டு, கோவாவில் ஒன்று, அதுக்கப்புறம் கீழே கர்நாடகாவில் ஒன்று, கேரளாவில் ரெண்டு. அதே நேரம் பே ஆஃப் பெங்கால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு சென்னையில் மூணு இருக்குது, சாரி தமிழ்நாட்டில் மூணு இருக்குது, ஆந்திர பிரதேஷில் ஒன்று நாலு, ஒடிசாவில் ஒன்று, வெஸ்ட் பெங்காலில் ரெண்டு. அந்த மாதிரி இங்கே ஒரு ஏழு ஹார்பர் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் பதினாலு இன்டர்நேஷ்னல் ஹார்பர் இந்தியாவில் இப்போ ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் இருக்குது. இன்னும் நிறைய இன்டர்நேஷ்னல் ஹார்பர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கலாம். அந்தமான் நிக்கோபார் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ஹார்பராக இருந்துச்சு, ஆனால் இப்போது அது இன்டர்நேஷ்னல் ஹார்பர் கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஹார்பரில் அட்டாக் பண்ணுறாங்க, அங்கே அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஹார்பர் அப்படிங்கிறது ஒரு நாட்டோட பொருளாதாரத்தோட முதுகெலும்பு. ஸோ இந்தியாவில் எங்கெல்லாம் ஹார்பர் இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுருக்கலாம். Thank you.